ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி என்கிற பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்று ஜூன் மாதம் ஏழாம் தேதி பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். முதலாவதாக நாம் பார்க்க போகிற ராசி மேஷராசி. மேஷராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் சந்திரன் அங்கே தான் இருக்கும். பலன்களும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாளும் ஒரே மாதிரி தான் சார் இருக்கும். ஆனால் மாற்றி மாற்றி சொல்ல முடியாது. எவ்வளோ பெரிய சேனல் சொன்னாலும் அவனுக்கு வந்து அதே சந்திரன் தான், அதே தான் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் யோசனை பண்ணி அந்த கீனை வாட்ச் பண்ணி பாருங்க, அந்த பலன்களையே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. மாற்றி மாற்றி சொன்னாலும் அதே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. நமக்கு அதே தானே வருது. அந்த சந்திரனுடைய சஞ்சாரத்தை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். கூட இருக்கக்கூடிய மற்ற வருட கிரகங்கள் குரு பலன், சனியோட பலன், இதையும் சேர்த்து தான் நம்ம சொல்லணும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மே மாதம் சாரி மேஷராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய இந்த நாளில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள்லாம் கொஞ்சம் காலை அகல வைக்காதீங்க. பிளான் பண்ணுங்க, வேணாம்னு சொல்ல. ஆனால் அதுக்காக அட்வான்ஸ் கொடுக்குறேன் சார், அதுக்காக போய் பார்க்குறேன் சார், அந்த ஊருக்கு போகிறேன், இவ்வளோ நாலு மணி நேரம் ஜேர்னி, அதெல்லாம் வேண்டாமே. ஏன்னா காரியத்தில் தடை அப்படிங்கிறது மெயினான இந்த ரெண்டாம் இட சந்திரன் கொடுக்கக்கூடிய பலன்கள். அதே மாதிரி மனசில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். யாரோட போகிறீங்க அப்படின்னா சண்டை நிச்சயமாக வரும். ரெண்டாம் இடத்துல சனி, ரெண்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் இருந்தாலும் ரெண்டுல எந்த கிரகங்கள் வந்துட்டாலும் அது வாக்குஸ்தானம். அங்கே வந்து உட்காரும்போது குழப்பங்களை ஏற்படுத்த தான் செய்யும். அப்போது உங்கள் ராசிக்காரர்களோட ராசி அதிபதி செவ்வாயும் சந்திரனும் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் பார்க்குறீங்களா, உங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகளை தரக்கூடிய ஒரு முக்கியமான நாள். பணமும் கொஞ்சம் நஷ்டமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பெரிய அமௌண்ட்டெல்லாம் கையில் எடுத்துகிட்டு போகாதீங்க. திருடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் பணம் கொஞ்சம் பத்திரமா இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் குரு, ஜென்மத்தில் சந்திரன். ஜென்மச்சந்திரன் ஜென்ம குரு ரொம்ப நல்லதுதான் பண்ணுவார். ஆனால் இது நாள் வரைக்கும் புத்திரபாகியம் தடைப்பட்டிருந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து மிக அருமையான நல்ல நேரம். வெளிநாடு போகணும் சார், ஃபாரின் போய் சம்பாதிக்கணும் சார், அங்கே போய் பெரிய வேலைக்கு போகணும் சார், செய்யலாம். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் இந்த ஐந்தாம் இடத்துல குரு இருக்கும்பொழுது உங்களுக்கு பாசிட்டிவாக தான் பண்ணி தருவார். ஏன்னா தேவகுரு வந்து அசுரகுரு சுக்கராச்சாரியார் வீடு ரிஷபம், அங்கே வந்து உட்கார்றார். அதனால் ரெண்டு குருவும் ரெண்டு ப்ரொஃபஸர்ஸும் ஒன்றா இருக்கும்போது நல்லதை மட்டுமே தான் செய்வார்கள். பன்னிரெண்டு ராசி.
பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பலன், குரு பயிற்சி மிக அருமையான நல்ல பலனை தான் தரப்போகுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பன்னெண்டுல சந்திரன். பன்னெண்டுல சந்திரன் தான் இல்லை சார். ஒரு இடத்துக்கு போவீங்க, முதல்ல முக்கியமாக பார்க்கணும்னு போவீங்க, அதோ இப்போ தான் சார் போனார், அஞ்சு நிமிஷம் ஆச்சு, கொஞ்சம் முன்னால் வரக்கூடாதா அப்படிங்கிற தாட் இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா அந்த தடைகள் கொஞ்சம் இன்றைக்கி பன்னெண்டுல குரு வரும்போது கொஞ்சம் எல்லாத்துலேயுமே ஒரு எவேசிங் வந்துடும், நிதானம் வந்துடும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானம், ஒரு சோம்பேறித்தனமான இடம். அது எங்களுக்கு சொல்லும்போது அயன சயன போகம்னு பன்னெண்டாம் இடத்துக்கு சொல்லுவோம். அது வந்து படுக்கை தூக்கம், அதுக்கு போகம் அதுக்குண்டான இடம். அந்த இடத்துல வந்து சந்திரன் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அலட்சியத்தை தான் கொடுப்பார். அதனால அந்த அலட்சியத்தை போக்கிட்டு உங்களுடைய வேலைகளை சுறுசுறுப்பாக செய்ய வேண்டிய முக்கியமான நாள். அடுத்தது கடகராசி. கடகராசி வந்து பதினோராம் இடத்துல குரு வந்து சான்ஸே இல்லை, அவ்வளோ அருமையான நல்ல பலன்கள் தரப்போகிறாரு. உங்களுக்கு வந்து நல்ல பெயர் சார், அது முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் ஒரு கஷ்டப்பட்டு எப்பவுமே சார் மேலே இருக்கவங்க வந்து பாராட்டினா தான் சார் நல்லாயிருக்கும். அப்படி பாராட்டி ஒரு உங்களுக்கு வந்து ஒரு உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நேரம். சந்திரன் வேறு அங்கே வந்து உட்கார்ந்துருக்கார், அங்கேயே குரு இருக்கார். ரொம்ப நல்ல நேரம். இந்த நேரத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு மேலும் மேலும் நல்ல ஒரு முயற்சிகளை செஞ்சு வெளிநாடு போகணுமா போங்க, கிளம்புங்க, பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு முயற்சிகள் எல்லாமே இன்றைக்கி வந்து வெற்றியை தரக்கூடிய அருமையான நாளாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சிம்மராசி. சிம்ம ராசிக்கு பத்தில் குரு, பத்திலே குரு, பத்திலே சந்திரன். அதனால் ரொம்ப அருமையான ஒரு நேரம். பதவிகள் மாறும், மாறினா மாறிட்டு போகுது, வேலை மாறும், மாறினா மாறிட்டு போகுது, வியாபாரம் மாறுமா, நல்ல மாற்றங்களாக இருக்கும். எல்லா மாற்றமுமே நல்ல மாற்றங்களாக தான் இருக்கும். அது வந்து மாற்றமே இல்லாத ஒரு விஷயம். மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில நல்ல மாற்றங்கள் வந்தால் ஏற்றுக்குங்க. ஐயா முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன்னா அது உங்கள் இஷ்டம். ஆனால் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றங்கள் தேடி வர வேண்டிய நேரம், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்க்க போகிற ராசி கனி ராசி. கனி ராசிக்கு ஒன்பதுல குரு சார். ஒன்பதாவது இடத்துல குரு வந்துட்டு ஒருத்தன் வந்து நல்லா செட்டில் ஆகலைன்னா அந்த டைமே வேஸ்ட். அப்படியே இடம் நல்ல அருமையான சான்சஸ் வா, அந்த ஒரு இதில் வாரி வழங்குவார். ஒன்பதாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல அதே இடத்துல சந்திரன் வந்து சேரும்போது வாய்ப்புகளை காட்டி கொடுப்பார். இந்த இடத்துல நல்ல வேலை இருக்குது, நண்பர் வந்து சொல்லுவார், இங்கே வந்து நல்ல ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான நேரம். அந்த ஒன்பதாம் இடத்து குரு, ஒன்பதாம் இடத்து சந்திரனுக்கு உங்களுக்கு அமோகமான நல்ல பலன்களை தருவார். செஞ்ச வேலைக்கு உண்டான கூலி, அதாவது சம்பளம், உங்களுக்கு வர வேண்டிய பேமெண்ட் கரெக்டாக வந்துடும் சார். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வரும்போது சார் இந்த இடத்துல இவ்வளோ நாள் வேலை செஞ்சுருந்தா அதுக்கு உண்டான பேமெண்ட் வரவே இல்லை சார், கவலையே கிடையாது. இன்றைக்கி போய் கேட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்து கொடுத்தோம், சாரி மேடம். அந்த மாதிரியான ஒரு அருமையான நேரம். துளாராசி. துளாராசிக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்தில் ஒன்றும் இதை பண்ணாதீங்க சார், அதை பண்ணாதீங்க சார், அவன் பயமத்தை தயாராக இல்லை, ஒன்றும் ஆயிடாது, அதே தான் நடக்க போகிறது. என்ன சின்ன சின்ன பொருள்களை மறந்துடுவீங்க சார், செல்லை மறந்துடுவீங்க, வண்டி சாவி எங்கேயோ வச்சுருவீங்க, அதை தேடுவீங்க, அதுக்கு வீட்டில் இருக்கவங்களை திட்டுவீங்க. இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத ஒரு மறதி சந்திராஷ்டமம். எட்டில் வந்து ஞான இது மூளைக்கு அதிபதியே சந்திரன் தான். அவர் போய் எட்டில் மறையிறாருன்னும் போது நமக்கு இந்த மறதி வந்துடும். அதனால இவங்க இவ்வளோ பயமுத்துறாங்க. அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு நம்ம அதிலே சொன்னேன், ஏழாம் இடத்துல குருவும் இருக்கார், ஏழாம் இடத்துல சந்திரனும் இருக்கார். அப்படி இருக்கும்போது உங்களுடைய எல்லா முயற்சிகளும் கைகூடும். ஒரு வாழ்க்கை துணைவராக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர் எதுவாக இருந்தாலும் புதுசாக வந்து அமையும். அப்படி அமையும் போது அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். பார்ட்னரை எப்போதும் பயப்படக்கூடாது. அவங்களே நல்லவங்க இருப்பாங்க. அதனால் நல்ல பார்ட்னராக சேர்த்துக்கிட்டு நல்ல ஒரு புது தொழிலை நீங்கள் இந்த நாளில் ஆரம்பிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி ஆறில் சந்திரன், ஆறில் குரு. ரொம்ப பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. ஆறாம் இடத்துல குரு வரும்பொழுது கொஞ்சம் உடல் நலம் பாதிப்படைய வாய்ப்புகள் அதிகம். அதனால் உங்களை ஹெல்த் கண்டிஷனை தயவு செய்து ஒரு ஃபுல் செக்கப் கூட பண்ணிடுங்க. காசு பணத்துக்கெல்லாம் பார்க்காதீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ கொஞ்சம் சோதனையான நேரம். ஏன்னா குரு வந்து ஆறாம் இடத்துல வந்து மறையும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ருண ரோக சத்ரு, ரோகம், ரோகம்னா வியாதி, ருணம்னா கடன். தேவையில்லாத கடனை வாங்காதீங்க, தேவையில்லாத எவனையும் பகச்சிக்காதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் இந்த நேரத்தில் கட்டுப்படுத்திக்க வேண்டிய நேரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் மகரத்தார் நகரத்தை ஆழ்வார்னு ஒரு பழமொழி உண்டு. அது உண்டு, எல்லாருமே சொல்கிறாங்க, மகரத்தார் நகரத்தை ஆழ்வார் உண்டுதான். ஆனால் ஒரே வீட்டில் ரெண்டு மூணு மகர ராசி இருந்தால் அந்த வீடு கொஞ்சம் அடக்கி தான் போகுது. ஏன்னா அந்த ஒரு மகரத்தார் நகரை ஆள் நகரத்தை ஆழ்வார்னா அவங்க மூணு பேரும் சேர்ந்து ஆள்றதுக்கு நகரம் கிடையாது. அதனாலே எனக்கு தெரில, மகரத்தார் நகரத்தை ஆழ்வார்னும் போது அவங்களுக்கு இப்போ அருமையான நேரம். பா தனாதிபதி சனி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் பணம் எங்கிருந்தாவது வந்துடும், கவலைப்படாதீங்க. உங்கள் பர்ஸ் எப்போ ரொம்ப தான் இருக்கும், ஃபுல்லாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம். வாக்கு கொடுக்கும்பொழுது ரெண்டாம் இடத்துல சனி இருக்கார் சார். அதனால் ஒரு விஷயத்தை வாக்காக கொடுக்குறீங்க, பண்ணிடலாம் செஞ்சிடலாம், பார்த்து யோசனை பண்ணி செய்ய வேண்டிய முக்கியமான நாள். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கும்போது அதுக்குண்டான சான்சஸை கொடுப்பார், நபர்களை கொடுப்பார். ஒரு யாராவது தான்ட்டோம், ஐயோ அவன் பாவம் அவனுக்காக என்ன பண்ண, உங்களுடைய நிலைமை என்ன, உங்களுக்கு ஏழரை சனி முடியலையே, அது ஒன்று இருக்கே. அதனால் ஏழரை சனி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மூணாம் இடத்துல சனி போனால் தொழில் ஸ்தானங்கள்லாம் நல்லா இருக்க போகுது, நல்லா இருக்க போகிறோம். அப்படிங்கிறதுனால மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். கும்பராசி. கும்பராசி நாலாம் இடத்துல குரு, நாலாம் இடத்துல சனி, ஜென்ம சாரி ஜென்மத்திலே சனி, நாலாம் இடத்திலே குரு, நாலாம் இடத்திலே சந்திரன். இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் இந்த நாள் வந்து இனிய நாள் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நாளில் வந்து சந்திரன் வரும்போது கொஞ்சம் குழப்பங்களை கொடுப்பார். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. அதாவது வீண் வம்பு வேண்டாமே, நல்லா இருக்கலாம், சூப்பராக இருக்கு அப்படின்ட்டு போங்களேன். அப்படித்தான் நீங்கள் இந்த போக வேண்டிய முக்கியமான நேரம். தன நாசம், பணம் வந்து விரயமாகும். தேவையில்லாத இடத்துல எல்லாம் பணத்தை கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. அதனால் யாருக்கு கொடுக்கலாம் யாருக்கு கொடுக்க வேணாங்கிறத டிசைட் பண்ணி எச்சரிக்கையாக செய்ய வேண்டிய முக்கியமான நாள். மீனராசி. மீனராசி மூணில் சந்திரன், மூணில் குரு. மூணாம் இடத்துல இருக்கிற குரு வந்து தைரியத்தை கொடுப்பார். சாத்தியமாக நீங்கள் வந்து இப்போது பசங்கள்லாம் வந்து காலேஜ் இதெல்லாம் மாறக்கூடிய முக்கியமான நேரம். அதனால் இந்த ஜூன் மாதத்தில் வந்து நான் அங்கே போய் காலேஜில் இதில் ஹாஸ்டலில் சேர்ந்து படிக்கிறேன்னு சொல்கிறாங்களா, ரைட், ஓகே, கேரி ஆன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தைரியத்தை கொடுக்க நேரம். அவனுடைய மீனராசிக்காரனுடைய தைரியத்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த குரு. நான் பார்த்துக்கிறேன், நோ ப்ராப்ளம், நீ எல்லாம் யாரும் வர வேண்டாம், நானே தனியாக இருந்து படிக்கிறேன்னு சொல்கிறானா தாராளமாக அனுப்புங்க. வெளிநாடு படிக்க போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்குதா போட்டோம், வெளிநாட்டில் வேலைக்கு போகிறோன்னா போட்டோம். நம்மளால் வந்து தடங்கள் இருக்கக்கூடாது. பசங்களுக்கு வந்து நம்மளை பெற்றோர்களால் வந்து எந்த விதமான தடங்களும் இருக்கக்கூடாது. ஆனால் அவன் போகக்கூடிய இடத்தை மட்டும் கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கணும், நம்ம அதையும் செய்யணும். போகிறானா போய்ட்டு போய்ட்டுன்னு சொல்லக்கூடாது. அது நல்லா இருக்கா, நல்ல இடம், கூட போகிறவன் யார், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து நல்ல வழி காட்ட வேண்டிய முக்கியமான நாளாக இந்த நாள் அமைகிறது. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.